சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரண நினைக்காத நீ முதல்ல.
ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்திய வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் ஷாதிக்கை தேசிய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் திருமலைகிரி கிராமத்தில் கோயில் கருவறைக்குள் நுழைந்த பட்டியலின இளைஞரை தகாத வார்த்தைகளால் பேசிய திமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார்.
பெண் காவலரிடம் அநாகரீகமாக நடந்து கொண்டதாக தொடரப்பட்ட வழக்கில் திமுக நிர்வாகிகள் இருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது.
தஞ்சை மாவட்டம் குறிச்சி ஜோதிபுரத்தை சேர்ந்தவர் சாமிநாதன். பேராவூரணி ஒன்றிய திமுக அமைப்பாளர் தீபலட்சுமியின் கணவர். இவரது இடத்தில் பழங்குடி பெண்கள் இருவர் பழைய பாட்டில்கள், இரும்பு பொருட்களை சேகரித்தனர். இதனை கண்டு ஆத்திரமடைந்த சாமிநாதன் அவர்களை செருப்பால் அடித்து விரட்டினார்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளசாராய விவகாரம் தொடர்பாக திமுக பிரமுகர் வேலுவை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திமுக காரன்னா சாதாரண நினைக்காத நீ முதல்ல.
ஓ, நீ அப்படி வரியா?